ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். கேரளா டூர் போயிட்டு வந்ததை உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நேற்று என்ன பார்த்தோம்? நேற்று வந்து கோட்டயத்தில் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு நைட்டு குருவாயூருக்கு ட்ரெயின் ஏறிட்டேன் அப்படின்னு சொன்னேன். காலையில் ரெண்டு மணிக்கெல்லாம் ரெண்டு ரெண்டே காலுக்கெல்லாம் வந்து குருவாயூர் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து கோவிலுக்கு வந்து கோவிலுக்கு வரும்போது மணி ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேயே வந்து கிளாக் ரூம் இருக்குது. உங்களுடைய பையெல்லாம் அங்கே வச்சுட்டு அங்கேயே வந்து ஃப்ரீயாக பாத்ரூம் எல்லாம் இருக்குது. அங்கே போய் நீங்கள் குளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு சாமி பார்க்க வரலாம். இவ்வளோ வசதிகள் வந்து குருவாயூரில் இருக்குது. அதே மாதிரியே நாங்களும் வந்து கிளாக் ரூமில் பையெல்லாம் வச்சுட்டு அங்கேயே குளிச்சுக்கிட்டு சாமி பார்க்குறதுக்காக மூணே முக்காலுக்கு வந்து உக்காந்தோங்க. ஒம்பதரை ஒம்பதே முக்கால் ஆயிடுச்சு நாங்கள் சாமி பார்த்துட்டு வெளியில் வரத்துக்கு. திருப்பதியில் குடோனில் அடைச்சி வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி அடைச்சி வச்சிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு எங்கேயுமே போகலை. அங்கே வந்து நெய் பாயாசம், பால் பாயாசம், அப்புறமேட்டு நேந்திரம் சிப்ஸு, அல்வா எல்லாம் வாங்கிட்டு அங்கேயே ஒரு பதினொன்றரை வரைக்கும் உட்காந்துருந்தோம். அங்கே வந்து பரதநாட்டியம் அரங்கேற்றம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். குருவாயூர் வந்தால் கண்டிப்பாக வந்து மம்மியூர் சிவனை பார்க்கணுமா. ஆனால் அங்கே வந்து கோவில் வந்து கும்பாபிஷேக ஏற்பாடு நடக்கிறதுனால சாமி பார்க்க முடியாது அப்படின்னாங்க. அதனால் அங்கேருந்தே வந்து மம்மியூர் சிவனை மனசார வேண்டிக்கிட்டோம். அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து வந்து திருச்சூர் வந்தோம். திருச்சூரில் வந்து வடக்குநாதர் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போனோம். கோவில் வந்து நாலரை மணிக்கு மேலே தான் திறப்பாங்க அப்படின்னாங்க. அப்புறமேட்டு பார்த்தா மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு. அங்கே அந்த வடக்குநாதர் கோவில்லையுமே வந்து கிளாக் ரூம் இருக்குது. அங்கே வந்து நம்மளுடைய பையெல்லாம் வச்சுட்டு நம்ம அங்கே எங்கேயாவது சுற்றி பார்க்குறதா இருந்தால் சுற்றி பார்த்துட்டு வரலாம். காலையிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்குமே வந்து கோ அதாவது சாயந்தரம் நாலரை அஞ்சு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் அந்த கிளாக் ரூம் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். அதே மாதிரி காலையிலேருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். பையன் அங்கே வச்சுட்டு வடக்குநாதரை பார்த்தோம். வடக்குநாதர் கோவில் வந்து கட்டாயம் ஒவ்வொருத்தரும் பார்க்கக்கூடிய கோவில். அமர்நாத் யாத்திரையில் வந்து பனிலிங்கம் பார்த்துருப்பீங்க. ஆனால் நெய்யாலேயே ஆன லிங்கம் வந்து இந்த வடக்குநாதர் கோவிலில் தான் இருக்குது. பக்தர்கள் கொண்டுட்டு வந்து கொடுக்குற அந்த நெய்யை வந்து அபிஷேகம் பண்ண பண்ண அந்த நெய்யே வந்து லிங்கம் மாதிரி மாறிடுச்சாம். தீபாராதனை, அபிஷேகம் எது பண்ணினாலுமே அந்த நெய் வந்து கரையவே கரையாதான் அப்படியே இருக்குமா. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவில். பதினாறு பேர்களும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்கா நாம் கண்டிப்பாக இந்த வடக்குநாதர் கோவிலை போய் பார்க்கணும். கோவில் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. எல்லா சாமியுமே வச்சுருக்காங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு இந்த கோவிலில் பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அங்கே வந்து ஒரு பெரிய வந்து ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு கோவில் கருவறை இருக்குமில்ல, அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ரூமு மாதிரி இருந்தது. அந்த ரூமுக்குள்ளார போய் உக்காந்தாக்கா அவர் வந்து ராமாயணத்துலேருந்து ஒரு கதை சொல்லிகிட்டு இருந்தாங்க. கேரளாவில் வந்து அவங்களுடைய கலாச்சாரம் மாறாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, அவங்க வந்து அவங்களுடைய கலாச்சாரத்தை விட்டு கொடுக்காம அதை கடைபிடிக்கிறதுனால தான் அது இன்னுமே வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு கோவில்லையுமே இந்த மாதிரி வந்து ஏற்பாடு பண்ணாக்கா நம்மளுடைய கலைகள் வந்து இன்னும் வளரும். உக்காந்து அந்த சுந்தரகாண்டத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து திருவம்பாடி ஸ்ரீகிருஷ்ணரை போய் பார்த்தோம். இந்த திருவம்பாடி ஸ்ரீகிருஷ்ணர் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தார். அதாவது குருவாயூரில் நம்ம எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரியே இருந்தார். திருவம்பாடி கிருஷ்ணனுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பகவதி அம்மன் இருந்தாங்க.
அந்த பகவதி அம்மனையும் பார்த்துட்டு மறுபடியும் அங்கேருந்து வடக்குநாதர் கோவிலுக்கு பின்னால் பக்கம் வந்து ஸ்ரீ பிரம்மகாவு பகவதி அப்படின்னு சொல்லி ஒரு அம்மன் கோவில் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அம்மன் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்காங்க. அங்கேயுமே வந்து அம்மனை பார்த்துட்டு அங்கே வந்து விநாயகர் இருக்கார். அதுக்கப்புறம் கோவில் நல்லா பெருசாக இருக்குது. அந்த அம்மனையும் பார்த்துட்டு வந்தோம். இதில் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த வடக்குநாதர் கோவிலில் வந்து ஆடிப்பூரம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். திருவம்பாடி கிருஷ்ணர் கோவிலில் இருக்கிற பகவதி அம்மனும் இந்த ஸ்ரீ பிரம்மகாவு பகவதி அம்மனும் வந்து ஆடிப்பூரத்தன்னைக்கு வடக்குநாதரை பார்க்குறதுக்காக வருவாங்களாம். அந்த வடக்குநாதர் கோவிலில் வந்து யானைகளோட அணிவகுப்பு வந்து ஆடிப்பூரத்தன்னைக்கு நடக்குமா. ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குமா. இன் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். வடக்குநாதரை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. ஏன் அப்படின்னாக்கா அந்த கோவிலில் வந்து எல்லா சாமியுமே இருக்காங்க. பதினாறு பேர்களையும் கொடுக்கக்கூடியவர் நம்மளுடைய சிவபெருமான். வடக்குநாதரை, அம்மனை, அப்புறமேட்டு கிருஷ்ணனை எல்லாரையும் பார்த்துட்டு திருச்சூருக்கு வந்தோம். பதினோரு மணிக்கு ட்ரெயின். பதினோரு மணி ட்ரெயின் ஏறி காலையில் அஞ்சரை ஆறு மணிக்கெலாம் சேலம் வந்துட்டோம். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக நீங்களும் இந்த இடங்கள்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. நெய்யாலேயே ஆன சிவலிங்கத்தை பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம் தானே. திருச்சூர் போனால் மறக்காமல் வடக்குநாதரை பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வரீங்களா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.